அ அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பட்ட மரம் அப்படிங்கிற தலைப்புல பேசிட்டு வரும்போது, இன்னைக்கு நம்ம என்ன ப- பார்க்க போறோம்னா, இப்ப பட்டணத்து பறவை, அதாவது பட்ட மரம், மரம் செடி கொடிகள்ல அமர்ந்து நிலைப்பாரி அ அடுத்த பயணத்தை தொடர்றது மனிதன் மட்டும் இல்ல, பறவைகளும் தான். அப்படி இருக்கும்போது இந்த பறவைகளை வந்து கிராமத்துல இருக்கக்கூடிய பறவைகள் நகரப்பகுதியில, பட்டணம், பட்டணம்னா நகரம், நகரப்புறத்துல நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய பறவைகள், இப்ப இந்த இரண்டு பறவைகளும் ஒண்ணா சந்திச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கான்வர்சேஷன் எப்படி இருக்கும், அவங்க என்ன அவங்களோட டிஃபிகல்ட்டிஸ் எப்படி சொல்லுவாங்க, அல்லது அவங்களுக்கு என்னென்ன பாசிட்டிவா என்னென்ன கிடைக்குது. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா நான் வேலை செய்யற இடத்துல எனக்கு இதெல்லாம் இருக்குது, இல்லை நான் தங்குற இடத்துல எனக்கு இதெல்லாம் கிடைக்குதுன்னு ஒருத்தங்க சொல்லுவாங்க. இன்னொருத்தங்க ஐயோ உனக்கு இந்த அளவுக்கு வசதிகள் இருக்குதாங்க, எனக்கு இதெல்லாம் கம்மியா இருக்குது. அப்ப இவன் எது கம்மியா இருக்குதுன்னு சொல்றாங்களோ அப்ப இவங்க என்னப்பாங்க, பரவாயில்ல நான் அந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப அஹ், பரவாயில்ல, என்னோட இடத்துல இதெல்லாம் எளிதா கிடைக்குது அப்படின்னு நம்ம மனிதர்களே நம்ம பேசிக்கிறோம். அது மாதிரி இப்ப பட்டணத்து பறவையும் ஒரு கிராமத்து பறவையும் சந்திச்சுக்கிறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு பறவைகளும் என்ன பேசும்? இப்ப யா அஹ் நீங்க அந்தனுடைய இடத்துல இருந்து பட்டணத்து பறவையா இருந்து உங்க கண் பார்வையில நீங்க அதனுடைய பறவைகளுடைய மனநிலைய சொல்லுங்க. அதே மாதிரி இன்னொரு தரப்புல இருந்து நீங்க அந் அஹ் நகரத்து பறவையா இருந்து அ- உங்களுடைய தரப்புல என்னென்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை இப்போ சொல்லுங்க. சொல்லுங்க பூர்ணஜா.
மேம், நான் வந்து பட்டணத்து பறவையோட இதுலேருந்து பேசுகிறேன் மேம். இப்போ வந்து என்னென்னா, நகரங்களில் வந்து நிறையா டவர் இருக்கும். அங்கேருந்து தான் நம்மளுக்கு வந்து ஃபோன் கால்ஸ் எல்லாமே வந்து வரும். இதனால் வந்து நிறையா பறவைகள் வந்து இறந்து போகுது. ஸோ பட்டணத்தில் இருக்கிறத விட கிராமத்தில் இருக்கிறது வந்து எனக்கு நல்லதாக தோணுது.
சொல்லுங்க ஜெயபிரகாஷ்.
மேம், நான் வந்து கிராமத்து ப பறவையோட வியூலேருந்து நான் பேசுகிறேன். இப்போ வந்து அவ அவ சொன்ன மாதிரி சிட்டியில் வந்து நிறைய டவர் இருக்கும். ஆனால் கிராமத்தில் வந்து மு முக்கால்வாசி டவருக்கு பதிலாக வந்து த நிறைய மரம் தான் இருக்கும். பறவைகளுக்கு வந்து ஒரு பில்டிங்கில் ஒரு சின்ன இடத்துல இருக்கிறத விட ஒரு பெரிய ம மரத்தில் வந்து ஒரு கூடு கட்டி வாழ்கிறது. ஏன்னா இப்போ வந்து கிராமத்துலேயே சின்ன வீடு இருந்தாலும் அந்த சின்ன வீட்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்கும். ஆனால் முக்கால்வாசி கிராமத்தில் வந்து ஃபுல்லாகவே மரம் தான் இருக்கும். அந்த மரத்துலேயே வந்து எல்லா ப பறவைகளுமே வீடு கட்டியிருக்கும். சிட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ், எல்லாமே டவர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். பறவைகளுக்கு வந்து அதில் ஒரு இடத்த கண்டுபிடிச்சி வாழ்கிறதே ஒரு பெரிய இதாக தான் இருக்கும்.
பெரிய இதுதான். ம், சொல்லுங்க.
மேம், நான் ஒரு கிராமத்து பறவையோட இதுலேருந்து சொல்கிறேன் மேம். இப்போது கிராமத்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான மக்கள் வந்து பறவைகளை அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு அனுமதிக்கிறாங்க. அதுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறாங்க, தண்ணி வைக்கிறாங்க. ஆனால் இன்னொன்று அங்கேயே வந்து வீடு கட்டி வாழ்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் இது பட்டணத்து இடங்கள்ல வந்து கிடைக்கிறது இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
மேம், நான் வந்து பட்டணத்து பறவையாக பேசுகிறேன் மேம். இப்போது ரித்தேஷ் சொன்ன மாதிரி அவங்க அந்த கிராமத்து சைடில் வந்து எப்படி இருக்கும்னா, மக்கள் வந்து பறவைகளுக்கு சாப்பாடு தண்ணி அப்படின்ட்டு போ சாப்பிட வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பக்கம் பட்டணத்தில் பார்த்தோம்னா அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. பறவைகளெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றாலே விரட்டி விட்டுறாங்க. இதனால் வந்து பறவை இனங்கள் வந்து பூர்வஜா சொன்ன மாதிரி நிறைய டவர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால பறவை இனங்களோட அந்த பெருக்கிறது வந்து ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு.
கம்மியாயிட்டு
மேம், இன்னொன்று என்னென்னா, பட்டணத்தில் வந்து நம்ம பறவைகளை வந்து கேஜில் போட்டு அடைச்சி வைக்கிறனால நம்மளும் அதுக்கு வந்து உணவெல்லாம் கொடுக்குறோம். ஆனாலும் அதுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் இல்லாமல் இருக்கும்.
இல்லாம இருக்கு.
மேம், இப்போ பார்த்தீங்கன்னா பட்ட பட்டணத்தில் இருக்கிற பறவையும் கிராமத்தில் இருக்கிற பறவையோட அட்வான்டேஜும் டிஸ்அட்வான்டேஜ் சொல்கிறேன் மேம். இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கிற பறவையோட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா மர நிழலில் வந்து இருந்துக்கும் மேம். சாப்பாடு பழங்கள்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டு இருந்துக்கும் மேம். இதே பட்டணத்து பறவைகள்லாம் பில்டிங்கில் தான் மேம் மேலே இருக்கும். அதில் ரொம்ப வெயில் தா தாங்க முடியாமல் ரொம்ப அவதிப்படும் மேம். சில பேர் சா சில பேர் வந்து இந்த மாதிரி ட்ரேலலாம் சாப்பாடு இந்த அரிசி தானியங்கள்லாம் வைப்பாங்க. ஆனால் இதே வந்து சில பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அந்த பெரிய இடத்துலலாம் அந்த மாதிரிலாம் வைக்க மாட்டாங்க மேம். அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் மேம் பட்டண பட்டணங்களில்.
ஆமா, சொன்ன மாதிரி இப்ப கிராமத்துல இருக்கிற பறவைக்கு மனிதர்கள் பராமரிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா இயற்கையா அதுக்கு தேவையான எல்லா வாழ்விடத்தையும் தருது, உணவையும் தந்துருது. அப்ப இயற்கையாவே அவங்களுக்கு க- மரம் செடி கொடிகள்ல போய் இயற்கையாவே கூடு கட்டி தங்கலாம். ப்ளஸ் அதுல இருக்கிற காய்கனிகளை சாப்பிட்டுக்கலாம். யாரும் ஃபுட்டு வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனா நகரத்துல அப்படி கிடையாது. மரமே இல்லாம பண்ணிடுறோம். அப்ப நம்மளாலேயே அதனுடைய தட்பவெப்பத்தை தாங்கி வா வாழ்றது கஷ்டமா இருக்குதுங்கும் போது பறவைகளுக்கு இன்னுமே ரொம்ப கஷ்டம்தான். அதுலேயே யாராவது இரக்க குணம் இருக்கிறவங்கள இந்த வெப்ப காலத்துல மேலே கொண்டு போய் மொட்டை மாடியில தண்ணி வச்சு அப்படி யாராவது ஒரு சிலர் தான் அப்படி இரக்க குணத்தோட இருந்து செய்றாங்க. எல்லாருமே செய்றாங்களான்னா அப்படி இல்லை. அப்ப பட்டணத்து பறவையும் நகரத்து பறவையும் பேசிக்கிட்டா நம்ம நம்ம வாழ்விடத்தை விட்டு வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு ஒரு விருந்தினரா போய் தங்குனா அங்க எப்படி நம்ம கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண மாட்டோமோ அது மாதிரி தான் நகரத்து பறவை. நம்மளுடைய வாழ்விடத்துல இருந்தா நம்ம எப்படி நல்லா சௌகரியமா இருப்போமோ அது மாதிரி கிராமத்து பறவை எல்லாமே அதனுடைய இடத்துல அந்த பறவைகள்னா பறவைகள் வாழக்கூடிய தட்பவெட்ப நிலை சூழல் இருக்கிற இடத்துல இருந்துட்டாதான் அவங்களுக்கு அது நல்லது. வேற இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பா கஷ்டமானதா தான் இருக்கும். ரெண்டு பறவைகளும் பேசிக்குதுன்னா கிராமத்து பறவை நிறையவே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே பட்டணத்து பறவை நிறைய வாழ்க்கையை இழந்துட்டு இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். நன்றி.